என்னுடைய கர்ம வினைகள் எனக்கு என்ன கஷ்டத்தை கொடுத்துச்சு அப்படிங்கறத தான் இந்த வீடியோல உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். ஒரு ரெண்டு மாசம் நான் பெட் ரெஸ்ட்லயே இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் பட்ட கஷ்டத்தை தான் இந்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். ஸோ கண்டிப்பா இது உங்க உங்க லைஃப் கூட உங்களுக்கு ரிலேட் ஆகும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஓம் சாய்ராம். சகலமும் சாய் நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். நம்ம எல்லாருமே எப்பயுமே ஒரு கட்டத்துல வந்து நிற்போம். என்னன்னா, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு நமக்கு நினைக்க தோணும். என்னோட வீடியோஸ் எல்லாருமே பார்த்து நிறைய கம்பேர் கமெண்ட்ஸ் பண்ணுவீங்க, அக்கா நீங்க ரொம்ப பிளஸ்டுக்கா, உங்களுக்கு மட்டும் எப்படி பாபாவுடைய ஆசீர்வாதம் இவ்வளோ கிடைச்சிருக்கு, நீங்க உங்களை மாதிரி இருக்கணும், உங்க பிறவியா நான் பிறக்கணும் அப்படின்னு எல்லாம் கூட நீங்க வந்து கமெண்ட் பண்ணிருக்கீங்க. அடுத்த ஜென்மத்திலேயாவது பிரீத்திகா மாதிரி பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் மனுஷ வாழ்க்கை அப்படின்னாலே இன்பம் துன்பம் எல்லாமே கலந்து வர்றதுதான் வாழ்க்கை அப்படின்னு நான் நிறைய வாட்டி லைவ்ல சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி என்னுடைய ஒரு குட் பார்ட்டை நான் நிறைய வாட்டி உங்களுக்கு வீடியோவா சொல்லியிருக்கேன். பட் நான் பட்ட கஷ்டம், எனக்கு வந்த துயரங்கள், நான் என்னெல்லாம் கஷ்டப்பட்டேன், என்னுடைய கர்மவினை எனக்கு எத்தனை சிரமத்தையும் சோதனையும் கொடுத்துச்சு அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba.
ॐ श्री साईनाथाय नमः।
நான் என் வீடு கட்டட வேலை இந்த மாதிரி எல்லாம் வீடு கட்டட வேலை எனக்கு நடக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அப்ப நான் வந்து பாபா கிட்ட சொன்னேன், வீட்டு வேலை கட்டட வேலை வந்து நடந்துகிட்டு இருக்கு, என்னால வீடியோ போட முடியல பாபா அப்படின்னு நான் சொல்லி பாபா கிட்ட கேக்குறேன். ஏன்னா அவ்வளோ வேலை இருந்தது. ஸோ நான் பாபா கிட்ட சொன்னேன், கொஞ்ச நாளைக்கு நான் சேனலை ஸ்டாப் பண்ணிட்டுமா அப்படின்னு நான் பாபாட்ட கேக்குறேன். அப்ப எனக்கு ராத்திரி என்ன சொன்னாரு அப்படின்னா, ஓய்வெடுத்துக்கொள் அப்படின்னு சொல்றாரு. ஓய்வெடுத்துக்கொள் அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தைக்கு அர்த்தம் எனக்கு அப்ப புரியல, அப்புறமா தான் புரிஞ்சுது. டூ இன் ஒன் ஆன்சரா தான் அவர் கொடுத்திருக்காரு. அதாவது சேனலுக்கு ரெஸ்ட் கொடுத்துரு அப்படின்னு சொன்னாலும் நீயும் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லாம எனக்கு சொல்லியிருக்காரு. அது எனக்கு அப்ப புரியல. சோ சேனலுக்கு ரெஸ்ட் கொடு அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டு சேனலை ஸ்டாப் பண்ணிட்டேன். அவரோட உத்தரவோடு தான் சேனலை நிறுத்துறேன். நம்ம ஃபுல் ஃபோக்கஸ்டா கட்டட வேலையில ஃபுல்லா இறங்கலாம். ஏன்னா அவ்வளோ வேலை இருக்கு, என் ஹஸ்பண்ட் கூட இல்ல, நான் தான் பார்த்தாகணும் அப்படிங்கறதுனால நான் பாபா கிட்ட சொல்றேன், என்னால சேனல் வீடியோஸ் எல்லாம் உட்காந்து பேச முடியல அப்படின்னு சொன்னோடனே அவர் ஓகே ரெஸ்ட் கொடு அப்படின்னு சொல்றாரு. நான் சேனலுக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் சோ எனக்கு ஷீரடியில ஒரு கல்பவருஷ காய பாபா அதிசயமா மிராக்கிளா எனக்கு கொடுத்தாரு அப்படின்னு அவங்க எல்லாருக்கும் போன வீடியோல ஷேர் பண்ணியிருந்தேன் ஷீரடி பயணத்துல. அந்த வீடியோவை பார்க்காதவங்க எனக்கு இந்த கல்பவருஷ காய பாபா எப்படி கொடுத்தாரு, அது ஒரு சூப்பரான ஒரு மிராக்கிள், எப்படி கொடுத்தாருன்னு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க கீழே லிங்க் கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த வீடியோவை போய் பாருங்க. அவ்வளவு அழகான அருமையான அற்புதமான ஒரு மிராக்கிள்னு தான் நான் சொல்லுவேன். சோ அந்த கல்பவருஷ காயை வந்து அந்த பிரம்மமுகூர்த்த பூஜையில அந்த கல்பவருஷ காயை வச்சு ஆசை ஆசையா தினமும் நான் அந்த காய்க்கு வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருந்தேன். பட் நான் ஒரு நாள் வந்து பூஜிக்கும் போது பூஜை செஞ்சு நைட் ஆரத்தி செஞ்சு முடிச்சுட்டு போகும்போது சாம்பிராணிக்கு பக்கத்திலேயே அந்த கல்பவருஷ காயை வச்சுட்டேன். ஸோ சாம்பிராணியோட சூடு தாங்காம அந்த கல்பவருஷ காய் வந்து எரிஞ்சு டோட்டலா சாம்பல் ஆயிடுச்சு. காலையில நான் எந்திரிச்சு வந்து பாக்குறேன், அந்த கல்பவருஷ காய் வந்து பாதிக்கு பாதி சாம்பல் ஆயிடுச்சு, கொஞ்சோண்டு மிச்சம் மீதி தான் இருக்கு. அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாயிருச்சு, மனசெல்லாம் பாரமாயிருச்சு. ஆசை ஆசையா நம்ம வாங்கிட்டு வந்து பாபா நமக்கு ஷீரடியில கொடுத்த கல்பவருஷ காய் இப்படி எரிஞ்சு சாம்பல் ஆயிடுச்சே அப்படின்னு, இது எதோட அறிகுறியா இருக்கும் அப்படின்னு நான் யோசிச்சு பார்த்தேன். பட் நான் எப்பயுமே எடுத்தோடனே டக்குன்னு நெகட்டிவா நினைக்க மாட்டேன், அது நம்ம எதுவும் தப்பா நினைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா அதை பெருசா எதுவும் எடுத்துக்காம நான் அந்த கல்பவருஷ காயை வச்சாலும் மனசுக்குள்ள அது ஒரு ஓரமா எனக்கு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. லிட்ரலி ஒரு டென் டேஸுக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு நாள் இந்த கட்டட வேலையெல்லாம் பார்த்துட்டு நான் வந்து வீடு திரும்பும்போது ஒண்ணுமே இல்லைங்க, ஜஸ்ட் நடக்க நடக்க அப்படியே தடுக்கி விழுந்துட்டேன். ஓகேங்களா? ஏற்கனவே நான் கட்டடத்திலேயே ஒரு தடவை தடுக்கி விழுந்திருந்தேன். அப்ப எனக்கு பெருசா எதுவும் ஆகல. நான் வந்து எந்திரிச்சிட்டு திரும்பவும் வண்டி எடுத்துட்டு வண்டியில இருந்து நான் இறங்கி ஜஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்டெப் நடந்துதான் போறேங்க. அப்படியே கால் வந்து பெடறி நான் கீழே விழுக போறேன், செவுத்த புடிச்சிட்டேன். ஆனா என்னால நிமிர முடியல, காலை தூக்க முடியல, என்னால எதுவுமே பண்ண முடியல. அப்படியே கீழே உட்காந்துட்டேன். கீழே கொஞ்ச நேரத்துல என் கால் கீழே வந்து வீக்கம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. பெயின் என்னால தாங்கவே முடியல. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் டாக்டர் கிட்ட போறேன், சின்ன டாக்டர் கிட்ட போறேன், இங்க ஒரு கிளினிக்கு போறேன். அவர் ஸ்ப்ரெயினா இருந்தா ஒரு வாரத்துல சரியாயிரும், அப்படி சரியாகலைன்னா இது பிராக்சரா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. பட் எனக்கு உள்ளார ஒரு நம்பிக்கை, இது கண்டிப்பா பிராக்சரா இருக்காது அப்படின்னு. நான் பாபா கிட்ட வேண்டுறேன், ஒன் வீக்ல இது சரியாயிரணும் பாபா, இது எப்படி இப்படி இப்படி ஆயிருச்சு, வீக்கமா இருக்கு, ரொம்ப வலிக்குது அப்படின்னு நான் அதை வந்து ரொம்ப கேஷுவலா விட்டுட்டேன். ஒரு வாரம் ஆகுது, டென் டேஸ் ஆகுது, என் கால் எனக்கு நல்லா ஆகல. கேஎம்சிஹெச் போறேன். கேஎம்சிஹெச் போனா அங்க போய் ஒரு நான் போன டாக்டருடைய கிளினிக் உள்ளேயே வந்து பாபாவுடைய போட்டோ இருக்கு. அவர் எக்ஸ்ரே எழுதி கொடுக்குறாரு. நான் எக்ஸ்ரே எடுக்க போறேன். நான் அங்கேயே டாக்டருக்கு பேக் சைட்லயே நான் பாபா போட்டோவை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஒரு திருப்தி, ரொம்ப சந்தோஷம். பாபா இங்க இருக்காரு, கண்டிப்பா நமக்கு எதுவும் வராது அப்படின்னு ஒரு நம்பிக்கை. எக்ஸ்ரே எடுத்துட்டு வர்றேன். திரும்ப அந்த டாக்டர் கிட்ட, போன் டாக்டர் கிட்ட நான் காட்டுறேன். அந்த டாக்டர் வந்து சொன்ன அந்த செய்தி எனக்கு ரொம்ப ரொம்ப மன அதிர்ச்சியை கொடுத்துச்சு. ஒரு பெரிய இடியை தூக்கி தலையில போட்ட மாதிரி இருந்தது. ஏன்னா அவர் டக்குன்னு என் எக்ஸ்ரே ஸ்கேனை பார்த்துட்டு சொன்னாரு, it is a fracture அப்படின்னு சொல்லிட்டாரு. It is a bone fracture ஆயிருக்கு, எலும்பு முறிவு ஆயிருக்கு, ரெண்டு இடத்துல எலும்பு நல்லா கட் ஆயிருச்சு. ஸோ அதனால கண்டிப்பா இந்த காலுக்கு இந்த இடத்துக்கு நீங்க இப்ப பிஓபி போடணும், பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் மாவு கட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்ல, மாவு கட்டு போட்டு ரெண்டு மாசம் நீங்க ரெஸ்ட்ல இருக்கணும், அப்பதான் இது கூடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படியே இடிய தூக்கி தலையில போட்ட மாதிரி எனக்கு நெஞ்செல்லாம் பாரம் ஆயிருச்சு. நான் சற்றும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் என்னன்னா இந்த அதிர்ச்சி தான், இந்த அதிர்ச்சியான ஒரு ரிசல்ட் தான். ஏன்னா முழுசா நான் பாபாவை நம்பி போனேன். டாக்டருக்கு பின்னாடி பாபா போட்டோ இருக்கு, நான் அதையும் பாக்குறேன், எதுவும் இல்லை அப்படின்னு போனா ஃப்ராக்சர் அப்படின்னு சொன்னோனே என் மனசு தாங்கல, என்னால அதை தாங்கவே முடியல. பாத்ரூம் போறதுக்கு மட்டும்தான் நீங்க எந்திரிக்கணும், குளிக்கும் போது கஷ் பார்த்து தான் குளிக்கணும் அப்படின்னு சொன்னா எனக்கு கட்டட வேலை இருக்கு, நான் கட்டட வேலையை பார்க்கணும்னு சொல்லி தான் நான் சேனலுக்கு ரெஸ்ட் கொடுக்குறேன். இதுக்கு நடுவுல என் காலுக்கே பிரச்சனை வந்து என்ன ரெண்டு மாசம் பெட் ரெஸ்ட்ல இருக்க சொன்னா வீட்டு வேலையை யாரு பாப்பா பாபா, இது என்ன இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு எனக்கு பயங்கர கோபம் பாபா மேல. ஹாஸ்பிட்டல்ல இருந்து ரிட்டர்ன் வரும்போதே நான் அந்த பாபாவுடைய டாக்டருக்கு பின்னாடி இருக்கிற பாபா போட்டோவை நான் நிமிர்ந்து கூட பார்க்கல. எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. கால் டாக்ஸியை புக் பண்றேன். கால் டாக்ஸி வருது வீட்டுக்கு, சாரி ஹாஸ்பிட்டலுக்கு கால் டாக்ஸி வருது. அந்த கால் டாக்ஸில பாத்தீங்கன்னா பாபா இருக்காரு. நான் போய் ஃப்ரண்ட்ல தான் உட்கார்ந்தேன். அங்க பாபா இருக்காரு. எனக்கு சரியான கோபம், எனக்கு அவர் மேல அப்படி ஒரு கோபம். அந்த கார்ல பாபாவை பார்த்தோன்னே எனக்கு அவ்வளவு கோபம் வந்துருச்சு. நீங்க ஏன் இங்க வந்தீங்க என்னை கூப்பிட்டு போக அப்படின்னு நான் கேட்டேன். உங்களை யார் இங்க வர சொன்னா, நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி நான் அவ்வளவு கோவப்பட்டு நான் அவர் முகத்தை கூட பார்க்கல. கோபம். வீட்டுக்கு வந்தா என் அத்தை மாமா எல்லாருக்கும் அதிர்ச்சி. ஐயோ உனக்கு காலில் எப்படி கட்டு போட்டு எப்படி குழந்தைங்களை பாத்துக்கிறது, வீட்டு வேலையை யார் பாப்பா, அப்படி இப்படின்னு ஒரே டென்ஷன், எல்லாருக்குமே டென்ஷன் வைங்க. ஏன்னா ஓடி ஆடி வேலை செய்யற ஒரே ஆள் நான் தான் என் வீட்டுல. நானே படுத்துட்டா என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் எல்லாருக்கும் வருது. நான் பாபா கிட்ட லிட்ரலி பேசவே இல்லை, கும்பிடவும் இல்லை. நான் பயங்கரமா அழுதேன். வீட்டுக்கு வந்து நான் அழோ அழுன்னு அழுகிறேன். ஏன் இப்படி பண்ணீங்க, ஏன் எனக்கு மட்டும் இப்படி இவ்வளோ எல்லாம் நான் பண்ணி எனக்கு ஏன் இத்தனை சோதனை, நான் என்ன என்னெல்லாமோ நான் பண்ணியிருக்கேன், என்னுடைய கர்மா இன்னுமா கழியல, இது என்னுடைய கர்ம வினை அப்படின்னு ஒரு பக்கம் மூளைக்கு எட்டுனாலும் என் மனசு அதை ஏத்துக்க மாட்டேங்குது. எத்தனையோ அன்னதானம் பண்ணியிருக்கோம், எவ்வளோ சேவை செஞ்சிருக்கோம், அப்பவும் எனக்கு ஏன் இது வரணும் அப்படின்னு நான் கேட்டு அழறேன். ஆனா பாபா கிட்ட இருந்து மௌனம் மட்டுமே எனக்கு பதிலா வந்திருந்தது. சரி அப்படின்னு நானும் அவர்கிட்ட பேசல, விட்டுட்டேன். ஒரு டென் டேஸ் கழிச்சுதான் ஒரு ஒரு மாதிரி ஒரு டென் டு பிப்டீன் டேஸ் கழிச்சுதான் எனக்கு வந்து நீரஜ் அக்கா வந்து ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஆறுதல் சொல்றாங்க. சி உனக்கு கண்டிப்பா இது சரியாயிரும், கவலைப்படாத அப்படி இப்படின்னு சரியாகும் போது நானா ஒரு அளவுக்கு ஹீல் ஆகுறேன். அப்ப நான் பாபா கிட்ட கேட்டேன், ஏன் நீங்க எனக்கு இது ஃபர்ஸ்டே சொல்லல, உனக்கு இது நடக்கும்னு நீங்க ஏன் எனக்கு சொல்லவே இல்லைன்னு நான் கேட்டேன். அப்போ ஒரு நாள் ராத்திரி அவர் எனக்கு சொன்னார்னா, நான் உன்கிட்ட ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், பட் உனக்கு அது புரியல அப்படின்னாரு. என்ன தெரியுமா, நான் கல்பவிருட்ச காய் எரிஞ்சு போச்சு அப்படின்னு மட்டும்தான் நோட்டீஸ் பண்ணினே தவிர்த்து அந்த கல்பவிருட்ச காயில ஒரு குறியீடு இருந்தது, அதை நான் கவனிக்கல. அது எனக்கு காலுக்கு கட்டு போட்டு ரெஸ்ட்ல இருந்தேன் பாத்தீங்களா, அப்பதான் நான் கவனிச்சேன். என்னன்னா என்னுடைய கல்பவிருட்ச காய் எரிஞ்சு சாம்பலானது மொத்தமும் என்னுடைய கர்ம வினையத்தான் அது கல்பவருஷ காய் மொத்தமா எடுத்துக்கிச்சு. அது எரிஞ்சு சாம்பலான போது அந்த காயில பாபாவோடைய உடல் உடல் வந்து அதுல முகம் வந்து அதுல தெரிஞ்சுது. அது எந்த மாதிரி முகம் அப்படின்னா போட்டோ வந்து அட்டாச் பண்ற பாருங்க. இந்த போட்டோல இருக்கிற பாபா அச்சு அசலா அந்த கல்பவருஷ காயில தெரியறாரு. ஆனா இந்த ரெண்டுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. என்ன தெரியுங்களா? இந்த பாபா முழுசா இருக்காரு, தோல்ல ஜோல்னா போய் போட்டு ஆஹ் அவர் வந்து காலோட முழுசா இருக்காரு, சைடு ஃபேஸோட. ஆனா கல்பவருஷ காயில இதே பாபா தான் தெரியறாரு. நல்லா பாருங்க, கல்பவருஷ காயில பாபா தெரியறாரு. இந்த இந்த பாபா எனக்கு எப்ப தெரிஞ்சாரு அப்படின்னா, இந்த அத்தியாயம் நாற்பத்தஞ்சுல இந்த பாபாவுடைய போட்டோ இருக்கு. அது படிக்கும் போதுதான் பாபா எனக்கு வந்து சத்சரித்திரம் மூலயமா உணர்த்துறாரு, இந்த கல்பவருஷ காயை எடுத்து பாரு அப்படின்னு. கல்பவருஷ காயை எடுத்து பாக்குறேன். அதுல கல்பவருஷ காயில இருக்கிற அந்த கருப்பா இருக்கிற அந்த அந்த இடமும் இந்த போட்டோவும் மேட்ச் ஆகுது. ஆனா இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, பாபா இதுல முழுசா இருக்காரு, காலோட இருக்காரு. ஆனா கல்பவருஷ காயில இடுப்பு வரைக்கும் தான் பாபா இருக்காரு, கால் இல்லை. அப்ப பாபா என்ன சொன்னாருன்னா, உனக்கு கால்ல தான் ஒரு தொந்தரவு வரப்போகுது அப்படிங்கறத நான் உனக்கு ஃபர்ஸ்டே குறியீடு கொடுத்துட்டேன், ஆனா நீ தான் அதை கவனிக்க தவறிட்ட அப்படின்னும், எத்தனையோ விஷயம் எனக்கு இன்னும் பெருசா வர வேண்டிய ஒரு விஷயத்த அவர் மொத்தமா கிரைண்ட் பண்ணி ஒரு சின்ன அளவுல ஒரு பிராக்சரை மட்டும்தான் எனக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. அதுதான் உண்மை. பெரிய லெவல்ல எனக்கு ஏதோ வர இருக்கிறத பாபா முழுசா எடுத்து அந்த கல்பவருஷ காய்க்கு கொடுத்துட்டாரு. அந்த கல்பவருஷ காயும் பாபா தான். பிஓபி போட்டு என்னால நடக்க முடியல, நடக்க முடியாம தான் நட அதாவது நடக்கவே கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. பாத்ரூமுக்கு மட்டும்தான் நடந்து போவேன், வீட்டுல வந்து பெட்ல வந்து ரெஸ்ட் எடுப்பேன். நிறைய புக்ஸ் படிச்சேன். நான் எப்படி பிரெக்னன்சி சமயத்துல புக்ஸ் படிச்சு கழிச்சேனோ அது மாதிரி இந்த சமயத்திலையும் நான் புக்ஸ் படிச்சுதான் கழிச்சேன். அங்க பெட்லயே உட்காந்து சாப்பிடுவேன், பெட்லயே தான் உட்காந்து புக்ஸ் படிப்பேன், பெட்லயே உட்காந்து ஆரத்தி பண்ணுவேன், இப்படியே படுத்தே இருப்பேன். டயர்ட் ஆயிடுச்சுன்னா படுத்துக்குவேன், திரும்ப எந்திரிச்சு உட்காருவேன். காலை மட்டும் மேலேயே வச்சிருந்தேன். இந்த மாதிரியே நான் ஒரு ஒன்றரை மாசம் வந்து கழிச்சேன், ஒன்றரைல இருந்து ரெண்டு மாசம் கழிச்சிருப்பேன். பாபா கிட்ட சொன்னேன், இது எனக்கு சரி ஆகுமா பாபா அப்படின்னு நான் கேட்கும்போது எனக்கு ஒரு கனவு வந்தது. என்னன்னா, நான் ரொம்ப நடக்க முடியாம நடக்கிறேன், திடீர்னு பாத்தீங்கன்னா வேக வேகமா நடக்கிறேன், இப்படி ஒரு கனவு. அப்ப எனக்கு வந்து சரியாயிரும் அப்படின்னு பாபா சொல்றாருன்னு. அந்த நாள்லயே நீரஜக்கா எனக்கு போன் பண்றாங்க. என்ன சொன்னாருன்னா, பாபா உனக்கு மருந்து கொடுக்க சொன்னாரு, நீ கட்டு எப்ப பிரி பிரிக்கிறியோ அப்ப இங்க நேரடியா வா, வந்து என் என் குருஜி கையால மருந்து வாங்கிட்டு போ. அதாவது நீரஜாக்காவுக்கு குரு இருக்காங்க, அவங்க வந்து சூத்திரத்தை சொல்லி என்னென்ன போட்டு காய்ச்சணும் அப்படின்னு ரெசிபிய சொல்றாங்க. அதுபடி இவங்க ஒரு ஆயில காய்ச்சுறாங்க. அந்த ஆயில் காய்ச்சி எனக்கு கொடுத்தாங்க. அது நான் வந்து கிரகப்பிரவேசத்துக்கு நான் அழைக்கிறதுக்கு கீழவயலூருக்கு போயிருந்தேன். அப்ப போன போது குருஜி கையால அந்த ஆயில வாங்கிட்டு வர்றேன். நீரஜக்கா தான் அந்த மருந்து எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க, அந்த ஆயில் போட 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 பாத்தீங்கன்னா கிரகப்பிரவேசத்துக்குள்ள என் காலு மொத்தமும் ரெடி ஆயிடுச்சு. எனக்கு அவ்வளோ கவலை, எப்படி வந்து இந்த வீட்டு வேலை, நான் ரெஸ்ட்ல இருந்த போது வீட்டு வேலை தன்னை போல நடக்குது. நான் என்னவோ நான் இருந்துதான் வீட்டு வேலையை பார்க்கணும், நான் தான் வீடு கட்டணும் அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். கட்டட வேலை தன்னை போல தானா எல்லாம் நடக்குது. ஆனா அது கூடவே பாத்தீங்கன்னா என் கட்டு பிரிக்கிற நாள்ல இருந்து இருபது நாள்ல கிரகப்பிரவேசம் வச்சாச்சு. நாங்க அன்னையில இருந்து எனக்கு ஆல்ரெடி பாபா மருந்து ரெடி பண்ணி வச்சுட்டாரு நீரஜக்கா மூலியமா. நீரஜக்கா எனக்கு ஆயில் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அந்த ஆயில் போட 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 பாத்தீங்கன்னா பெயின் சுத்தமா இல்ல. அந்த கால் வீக்கம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு குறைஞ்சு கிரக பிரவேசம் அப்படிங்கிற போது நான் டோட்டலி கியூர் ஆகி நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஓவர் ஒர்க்கு ஓவர்லோடுனால தான் கிரகப்பிரவேசத்தன்னைக்கு எனக்கு கால் வீக்கம் மறுபடியும் ஆக ஆரம்பிச்சதே தவிர்த்து அந்த நாள் தொடங்கும் போது நான் ரொம்ப நல்லா இருந்தேன். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கு, உடம்புல தொந்தரவு இருக்கு, நிறைய ஹாஸ்பிட்டல் போயிட்டீங்க, எத்தனையோ மருந்து மாத்திரை பண்ணிட்டீங்க, என்ன பண்ணியும் சரியாக மாட்டேங்குது அப்படின்னா அது நிச்சயமா நம்மளுடைய கர்ம வினையாட வர்ற ஒரு தொந்தரவு தான். அப்படி உங்க உடம்புல ஏதாவது தொந்தரவு இருந்தா நீங்க கீழவயலூர்ல நீரஜாக்காவை கான்டாக்ட் பண்ணி உங்க பிரச்சனைய சொல்லி மருந்து கேட்டா அவங்க குரு கிட்ட கேட்டு மருந்தை தயாரிச்சு உங்களுக்கு தருவாங்க. சித்தருடைய வழிகாட்டுதலின் பேரில் தான் அவங்க வந்து மருந்து தயாரிக்கிறாங்க. அந்த மருந்தை நீங்க சின்ன அளவுல ஒரு தட்சணைய கொடுத்து உங்களால என்ன முடியுமோ, சேல்ஸ் எல்லாம் அவங்க பண்றது இல்ல, உங்களால என்ன முடியுமோ அந்த அமௌண்ட்டை அவங்களுக்கு தட்சணையா கொடுத்து அந்த மருந்தை நீங்க அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்து உபயோகிச்சா கண்டிப்பா தீராத நோய்களும் தீரும். இது என்னுடைய அனுபவத்துல நான் சொல்றேன். நான் மட்டும் இல்ல, நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க இதனால. சோ இந்த வீடியோ மூலயமா உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலை நான் கொடுத்திருக்கேன்னு நான் நம்புறேன். அங்க ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயம் தான், அந்த ஸ்தலத்துக்கு நேர்ல போய் நீங்க வாங்கணும். குரியர் எல்லாம் அவங்க பண்ண மாட்டாங்க. நேர்ல போய் குருஜி கையால மருந்து வாங்கிட்டு வந்தா மட்டும்தான் அதுக்கு சக்தி அதிகம். இப்ப நான் வந்து தத்தி தடுமாறி கால் வீக்கத்தோடவே, கட்டு பிரிச்சதுக்கு அப்புறம் கால் வீக்கத்தோடவே நான் கார்ல படுத்துக்கிட்டே போய் கீழவயலூர் பாபாவுக்கு இன்விடேஷன் வச்சு அவரை அழைச்சிட்டு குருஜி கையால அந்த மருந்தையும் வாங்கிட்டு வந்தேன். அந்த மாதிரிதான் எந்த சூழ்நிலையா இருந்தாலும் நம்ம நேர்ல போய் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணோம்னா அந்த மருந்துக்கு பவர் அதிகம், சக்தி அதிகம். ஸோ இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு சொல்லிக்கிறேன், எல்லா மருந்து மாத்திரையும் பண்ணியாச்சு, எக்கச்சக்க செலவு பண்ணியாச்சு, எல்லா ஹாஸ்பிட்டலும் ஏறி இறங்கியாச்சு, என்ன பண்ணியும் எங்களுக்கு இந்த பிரச்சனை, இந்த நோய், இந்த இந்த தொந்தரவு தீரவே மாட்டேங்குது, இது சரியாகவே மாட்டேங்குது அப்படின்னு உங்க உடம்புல ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னா அதை கீழவயலூர்ல நீங்க சொல்லி மருந்து கேட்டு நேர்ல போய் மருந்து வாங்கிட்டு வந்து அதை உபயோகிச்சு பாருங்க. அவங்க எப்படி சாப்பிடணும்னு சொல்லுவாங்க, அதை உபயோகிச்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய பிரச்சனைகள், நோய் நொடிகள் எல்லாமே தீரும்.
சோ நம்ம பாபாவை நம்பிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலயமா நான் சொல்லிக்கிறேன். சோ அந்த கல்பவருஷ காய் வேற யாரும் இல்லை, பாபா, சாக்ஷாத் பாபா தான். அந்த கல்பவருஷ காய் எரிஞ்சிருக்கு அப்படின்னா பாபாவே எரிஞ்சதுக்கு சமம் தானே. அப்ப பாபாவுடைய உடல் மொத்தமா எரிஞ்சு அதுல உருவ காட்சியா அவர் எனக்கு கொடுத்திருக்காரு. அதுல கால் மட்டும் இல்ல அப்படின்னா அது எரியும் போது, அந்த கல்பவருஷ காய் தான் பாபா அப்படின்னா அது எரியும் போது பாபாவுக்கு எத்தனை வேதனை வந்திருக்கும், அந்த உடம்புல எத்தனை வலி வந்திருக்கும். அத்தனை வலியையும் அவர் எடுத்துக்கிட்டு சின்னதா ஒரு கால் பிராக்சர் தான் எனக்கு கொடுத்தாரு. ஆனா அதுக்கே நான் உட்காந்து அப்படி அழறேன், நான் பாபா கிட்ட சொல்லி சண்டை போடுறேன். ஆனா போக போக நான் புரிஞ்சுக்கிட்டேன், பாபா கிட்ட மன்னிப்பும் கேட்டேன். எனக்கு மருந்து தயாரிச்சு கொடுத்து என் காலை குணப்படுத்தி கொடுத்ததுக்காக அவருக்கும் நான் நன்றியும் சொல்லிக்கிட்டேன். இந்த வீடியோ மூலயமா நான் உங்களுக்கு அதை தான் சொல்றேன், எத்தனை கஷ்டம் வந்தாலும் பாபா முக்காவாசியை தன் மேல எடுத்து மிச்சம் மீதியை தான் நமக்கு கொடுக்குறாரு. சோ எத்தனை கஷ்டம் வந்தாலும் பாபா பாத்துக்குவாரு. அவரோட சண்டை போடாம போராடாம அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கறத யோசிச்சு பார்த்து நம்ம முடிவு பண்ணோம்னா கண்டிப்பா கண்டிப்பா அந்த துயரத்துல இருந்து அந்த கஷ்டத்துல இருந்து மீண்டு நம்ம வெளியே வந்துடலாம் அப்படிங்கறத இந்த வீடியோ மூலமா நான் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புறேன். இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோஸை ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். எப்படி இருந்துச்சு இந்த வீடியோன்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.